இது எப்ப நடக்கும் தெரியுமா? ரெண்டாவது சூருக்கு பிறகு. அந்த நேரம் இன்ஷா அல்லாஹ் நடக்கும் பொழுது இந்த ஜும்மா உங்களுக்கு ஞாபகம் வரும். இது போனை நல்லதுக்கு பாவிக்கிறோம், நன்மை கிடைக்கும். அதே போனை பெருமைக்கு பாவிக்கிறோம், பாவம் கிடைக்கும். இந்த ஒரு சூரா எங்களுக்கு போதும் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு. சரியாக விளங்கி சரியாக ஓதி பின்பற்றுவோமாக இருந்தா சூரத்து ஸல்ஸலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வபாரிக் அலா முஹம்மத். அம்மா பஅத். فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: اتقوا النار ولو بشق تمرة. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக.
புனித ஜுமாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்தார். வயதான மனிதர். அந்த மனிதர் வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு குர்ஆனை ஓதித்தாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்னார்கள், அலிஃப் லாம் ரா என்று தொடங்கக்கூடிய மூன்று சூறாக்களை ஓதுங்கள். வயதான மனிதர். அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வயதும் கூடிவிட்டது, எனது நாக்கும் கடினமாகிவிட்டது, எனது இருதயமும் இறுகிவிட்டது. யா ரசூலல்லாஹ், அலிஃப் லாம் ரா என்று தொடங்கக்கூடிய பெரிய பெரிய சூறாக்களை எல்லாம் என்னால் ஓத முடியாது யா ரசூலல்லாஹ் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது ஒரு அவருக்கு கொடுத்தார்கள், அவ்வாறு இல்லாவிட்டால் முசப்பிஹாத், தஸ்பீஹ் என்று தொடங்கக்கூடிய சூறாக்களை ஓதுங்கள். தஸ்பீஹ் என்று தொடங்குற சூரா சப்பிஹிஸ்ம, யுசப்பிஹு லில்லா, சப்பஹ லில்லா, சூரா சஃப், சூரா தகாபுன், சூரத்துல் ஜும்ஆ, சூரா ஹதீத். அப்பொழுதும் அந்த வயதான மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்ற வயது கூடிவிட்டது, என்ற நாக்கும் கடினமாகிவிட்டது, எனது இருதயமும் இறுகிவிட்டது யா ரசூலல்லாஹ். அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இந்த இரண்டும் இல்லாத ஏதாவது அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு சூறாவை படிச்சுத்தாங்க யா ரசூலல்லாஹ். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு என்ன செய்தார்கள்? சூரத்து ஜல்சலா, இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வஅக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, கடைசி வரையும் படிச்சு கொடுத்தார்கள். உடனே அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இதற்கு பிறகு நான் இந்த சூறாவை விட மாட்டேன், இந்த சூறாவை நான் முற்றுமுழுதாக பின்பற்றுவேன், படிப்பேன், ஓதுவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு தடவை சொன்னார்கள், அஃப்லஹ ருவைஜில், அஃப்லஹ ருவைஜில், அந்த மனிதன் வெற்றி அடைந்து விட்டான், அந்த மனிதன் வெற்றி அடைந்து விட்டார். சகோதரர்களே, நம் அனைவர்களுக்கும் தெரிந்த சூரா தான் இந்த சூரத்து ஜல்சலா. நாங்களும் வெற்றி அடைய வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு அலிஃப்லாம் ராவெல்லாம் ஓத முடியாது, எங்களுக்கு யுசப்பிஹு சப்பஹ என்று தொடங்குறதெல்லாம் ஓத நேரம் இல்லை. அவ்வாறாக இருந்தால் இந்த சூரத்து ஜல்சலாவை யார் விளங்கி சரியாக ஓதி வாழ்க்கையில் எடுத்து நடப்பாரோ அவர் வெற்றி அடைந்து விடுவார்.
ஒரு சஹாபி சொல்கிறார்கள், ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுவித்தார்கள். சுபஹுடைய ரெண்டு ரக்காத்திலும் இதே சூறாவை தான் ஓதினார்கள். என்ன சூரா? இதா சுல்சிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா. எனக்கு தெரியாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்து ஓதினார்களா அல்லது வேணும் என்று ஓதினார்களா? ஏன்னா நாங்க எப்பொழுதும் முதலாவது ரக்காத்துல ஓதுறத இரண்டாவது ரக்காத்துல ஓத மாட்டோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு ரக்காத்திலும் அதே சூறாவை தான் ஓதினார்கள். ஒரு மனிதர் வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஹல் தஸவ்வஜ்த், கல்யாணம் முடிச்சிட்டீங்களா? அவர் சொன்னார், இல்லை யா ரசூலல்லாஹ், கல்யாணம் முடிக்க இல்லை. ஏனென்றா கல்யாணம் முடிக்கிறதுக்கு என்னிடத்துல ஒன்றும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இதா ஸுல்சிலத் சூரா உங்களுக்கு பாடமா, உங்கள்ட்ட இருக்குதா? அவர் சொன்னார், ஆம் யா ரசூலல்லாஹ். உடனே சொன்னாங்க, அந்த அதாவது குர்ஆனுடைய ருபுல் குர்ஆன் நான்கில் ஒரு பகுதியே இது உங்களுக்கு தெரிஞ்சா போய் கல்யாணத்தை முடி, இது உங்களுக்கு தெரிந்தா போய் திருமணம் செய்யுங்க. முஹம்மத் பின் கஅப் அல் குரதி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ஒரு இரவையில நின்று முழு குர்ஆனையும் மல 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 மலன்னு ஓதுறதை விட ஒரு மனிதன் சிந்தித்து யோசித்து இந்த சூரத்து ஜல்சலாவையும் அல் காரிஆவையும் ஓதுவது சிறந்தது. அந்த அளவு முக்கியமான ஒரு சூரா தான் சூரத்து ஜல்சலா. நம்ம எல்லோருக்கும் பாடம். ஜல்சலா பாடம் இல்லாதவங்க யாரும் இல்லை. சின்ன சூரா, கிசாருல் முஃபஸ்ஸல். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த சூராவில் அல்லாஹ் ஏன் இவ்வளவு பொறுமதியான விடயங்களை சொல்லியிருக்கின்றார்? அல்லாஹ் சொல்கிறான், இதா சுல்சிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா. இது என்ன சூரா என்றால், எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் ஒரு அதிசயமான நிகழ்வு. இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், செய்தி ஸ்தாபனங்கள் பிபிசி, சிஎன்என் இதெல்லாம் புதிய ஒரு செய்தியை ஒளிபரப்பு செய்வதற்கு என்ன செய்வாங்க? முந்தி அடிப்பாங்க. இப்படி ஒன்று நடந்துட்டு, இப்படி ஒன்று நடந்துட்டு. கண்ணியமிக்க சகோதரர்களே, குர்ஆன் ஒரு செய்தியை சொல்லி தருது, ஆனா இன்னும் நடக்க இல்லை. இன்ஷா அல்லாஹ் நடக்க போகுது எதிர்காலத்தில். மறைவான விடயங்களை சொல்லி தந்ததுதான் இந்த குர்ஆன். எதிர்காலத்தில் நடக்க போகுது. என்ன நடக்க போகுது என்றா சகோதரர்களே, இந்த பிரம்மாண்டமான பூமி இருக்குதானே, இந்த பூமி அப்படியே அசைய போகுது.
பூமி உசும்ப போகுது. கனடா மட்டுமல்ல, அமெரிக்கா மட்டுமல்ல, ஆசியா மட்டுமல்ல, ஆப்பிரிக்கா மட்டுமல்ல, முழு உலகமும் ஒரே அடியாக ஆடப்போகுது. எப்படி இருக்கும் அந்த நாள்? இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். இதை விளங்குங்க. எதிர்காலத்துல அழிவொன்று வரப்போகுது என்று அறிவிச்சா எவ்வளவு கவனமா இருப்பாங்க. சுனாமி வரப்போகுது என்றாலே எல்லாம் ரெடி, பேக் எல்லாம் ரெடி. இது எங்க தப்ப? அல்லாஹ் சொல்லக்கூடிய விதமே பயங்கரமானது. என்ன சொல்றான் அல்லாஹ்? இதா ஸுல்ஸிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா. இந்த பூமியை அப்படியே உசுப்புவோம். இது எப்ப நடக்கும் தெரியுமா? ரெண்டாவது சூருக்கு பிறகு. அந்த நேரம் இன்ஷா அல்லாஹ் நடக்கும் பொழுது இந்த ஜும்மா உங்களுக்கு ஞாபகம் வரும். அப்ப உங்களுக்கு ஞாபகம் வரும், ஓஹோ இதுதான் அல்லாஹ் சொன்ன. ஏன்னா இதெல்லாம் பார்க்க இருக்கிறோம் நாங்க. அல்லாஹ் விட மாட்டான். அல்லாஹ் முழு பேரையும் உலகத்தில பிறந்த அவ்வளோ பேரையும் ஒரு மைதானத்துல சேர்ப்பான் அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கடைசி மனிதன் வரைக்கும் ஒரு மைதானத்துல இருந்தா எப்படி இருக்கும்? எவ்வளவு சத்தம் கேட்கும். கருப்பர்கள், வெள்ளையர்கள், அமெரிக்கர்கள், ஆசியாவை எல்லாரும். குல் இன்னல் அவ்வலீன வல் ஆஹிரீன் லமஜ்மூஊன இலா மீகாத்தி யௌமின் மஅலூம். நபியே சொல்லுங்க, முதன்மையானவர் கடைசியானவர் எல்லோரையும் ஒரு மைதானத்தில் குறிப்பிட்ட நாள்ல ஒன்று சேர்ப்போம். அதற்குத்தான் சொல்றது யௌமுல் ஜம்அ, சேர்க்கிற நாள். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸி லியௌமின் லா ரைப ஃபீஹ். இந்த நாள்ல சகோதரர்களே பூமி அசைய தொடங்கும். இதா ஸுல்ஸிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா. பூமி அசைஞ்சா என்ன நடக்கும்? பூமி அசைந்தா ஜப்பான்ல உள்ளவங்கள்ட்ட கேளுங்க, ஜப்பான்ல அடிக்கடி பூமி அதிர்ச்சி வாரது. சும்மா காலையில ஆடும் ஜப்பான்ல, பாலங்கள் ஆடும். மிக வேகமாக பூமி உசும்பினா என்ன நடக்கும்? பிலிப்பைன்ஸ்ல நடந்துச்சு, இந்தோனேஷியாவுல, பாகிஸ்தான்ல. நாங்க காணல நம்ம இதை. வேகமாக பூமி அசைய தொடங்கினால் وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا, பூமி தனக்குள் இருக்கும் அனைத்து பொக்கிஷங்களையும் வெளியே கக்கும். பூமிக்குள்ள என்ன பொக்கிஷம் இருக்குது? அஸ்கால் என்ன இருக்குது? முதலாவது என்னோட மையத்துகள் எல்லாம்.
நாங்க இன்றைக்கு உலகத்துல வாழ்றவங்க அதிகமா, எங்கள்ல மௌத்தானவங்க அதிகமா? மௌத்தானவங்க தான் அதிகம். அவ்வளோ பேரை எங்க அடக்கி வச்சிருக்கிறோம்? பூமிக்குள்ளதான். பூமி அவ்வளோ பேரையும் எடுத்திருக்குது. ஆனா கக்கும் வெளியே, அவ்வளோ மையத்தும் வெளியே, தங்கம், வெள்ளி, பாலங்கள், முத்து, மரகதம் எல்லாம் வெளியே கக்கும். அஸ்கால் என்றால் சொத்துகள் எல்லாமே வெளியே வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, அவ்வளோ சொத்தையும் பார்த்துட்டு இந்த கொலை செஞ்சவன், பணத்துக்காக மத்தவனை கொலை செஞ்சவன் வருவானா, வந்து சொல்லுவானாம், இந்த தங்கத்துக்கு தானப்பா எத்தனை பேரை கொண்டேன் நான், இந்த காசுக்காக தானே சண்டை பிடிச்சது நான். குடும்ப உறவுகளை துண்டித்தவன் வருவானாம், வந்து சொல்லுவானாம், இதுக்காக தானே சண்டை, தாத்தா தங்கச்சி நானா தம்பி மாமா மாமி. மூன்றாவது கைவெட்டப்பட்டவன் வருவான், களவெடுத்து கைவெட்டப்பட்டவன் சொல்லுவானாம், இந்த காசுக்கு தானே என்ன கைவெட்டப்பட்டுச்சு. நபி அவங்க சொன்னாங்க, யாரும் எதையும் எடுக்க மாட்டான், பொறுமதி இல்லை. என்ன இல்லை? பொறுமதி இல்லை. தங்கமும் பொறுமதி இல்லை அந்த நாள்ல, வெள்ளியும் பொறுமதி இல்லை. பொறுமதி இல்லாட்டி யார் எடுக்க போறா? வட இந்தியாவுல வட இந்தியாவுல டில்லியில எல்லாம் ஈரல் இருக்கு தானே, மாட்டு ஈரல். ஈரலை சாப்பிடுறது இல்லை யாரும். ஈரலை எதுக்கு போடுறோம்னா பறவைக்கு தான் போடுறாங்க, கடையிலே விற்கிறது இல்லை. சும்மா போய் ஈரலை கேட்டா கொலையெடுத்து தூக்கி தந்துருவான். ஈரல், மூளை, பாபத் எங்கள்கிட்ட பொறுமதியா இல்லையா? இப்ப நாங்க என்ன செய்வோம்? அதை வாங்கி சாப்பிடுவோம். எங்கள்கிட்ட பொறுமதி, அவங்கள்ட்ட பொறுமதி இல்லை. ஒவ்வொரு நாட்டில ஒவ்வொரு விடயம் பொறுமதி இல்லை. கண்ணியமிக்க சகோதரர்களே, பூமி அதிர்ச்சி ஏற்பட்டதோடு தங்கத்துக்கு, வெள்ளிக்கு, வைடூரியம், முத்து, மரகதம் எல்லாமே இருக்கும். யாரும் ஒன்றை எடுக்க மாட்டாங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا. இந்த நாளையில் وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا. மனிதன் கேட்பான், என்ன நடந்துட்டு உனக்கு? பூமியை பார்த்து கேட்பான். وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا. மனிதன் கேட்பான், பூமி உனக்கு என்ன நடந்துட்டு? எல்லாத்தையும் வெளியே கக்கிட்டியே. يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا. அந்த நாளையில் பூமி பேசத் தொடங்கும். பூமி பேசுமா? பேசும். பூமிக்கு அல்லாஹ் பேசக்கூடிய சக்தியை கொடுத்துருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன செய்தி சொல்லும் அக்பார்? எந்த இடத்துல தொழுதோம், எந்த இடத்துல என்ன செய்தோம்? நாங்க திக்ர் செஞ்சுட்டு போயிருப்போம் ஒரு ரோட்ல, ஒரு இடத்துல குர்ஆன் ஓதி இருப்போம், ஒரு இடத்துல தஸ்பீஹ் செஞ்சிருப்போம், ஒரு கிரவுண்ட்ல தொழுதிருப்போம். அந்த பூமி எல்லாம் எங்களுக்கு சாட்சி சொல்லும். இன்னொரு பூமியில பாவம் செஞ்சிருப்போம், அந்த பூமி சாட்சி சொல்லும். இதுதான் பூமியுடைய சாட்சி.
அக்பாரஹா. பூமி சொல்லும், பிஅன்ன ரப்பக அவ்ஹா லஹா. உன் ரப்பு தான் எனக்கு இவ்வாறு செய்யும்படி வஹி அறிவித்தான். பூமி என்ன சொல்லும்? அல்லாஹ் தான் இப்படி செய்ய சொன்னான். கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ஒரு நிகழ்வைத்தான் இந்த சூரா சொல்லு. இந்த நிகழ்வுக்கு நான் தயாரா, நீங்க தயாரா? சூரா ஓதுறோம், ஜல்சலா தெரியாத சூரா இல்லை, தயாராகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க இதெல்லாம். நபி அவங்க தேவையில்லாதது படிச்சு கொடுக்க மாட்டாங்களே, தேவையான பெருமதியான விடயத்தை மட்டும்தான் படிச்சு கொடுப்பாங்க. சகோதரர்களே, இந்த நாளையில் இப்ப நாங்கெல்லாம் எழும்பி நிற்போம். பூமி அதிர்ச்சியும் வந்துட்டு, பூமிக்குள்ள ஒன்றும் இல்லை. இப்ப என்ன ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டை போறதா? ஒரு ஃபங்க்ஷன் போய் ஜும்மா முடிஞ்சு ஜும்மாக்கு வந்த நாங்க, இப்ப ஜும்மா முடிஞ்சு எங்க போற? வீட்டுக்கு போவோம், சாப்பிடுவோம், தொழிலுக்கு போவோம், அப்படித்தானே? அந்த நாள்ல சகோதரர்கள் எங்க போறது? எல்லாம் எழும்பி நிற்போம், இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கும். எங்க போற தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், யௌமஇதி யஸ்துருன் நாசு அஷ்டாதா. மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக பிரிஞ்சு பிரிஞ்சு போவாங்க. எங்க போவாங்க? லியுரவ் அஅமாலஹும், அமல்களை பார்க்கிறதுக்கு. எதை பார்க்கிறதுக்கு? அமல்களை. இப்ப கனடாவில இருந்து கொண்டு இந்தியாவுல சொத்து வாங்குறாங்க, உழைச்சி உழைச்சி. ஸ்ரீலங்கால இருந்துட்டு என்ன செய்யறது? காசு அனுப்பி அனுப்பி சொத்து வாங்குறது. வெக்கேஷன்ல போய் என்ன செய்யறது? போய் சொத்துக்களை பார்க்கறதா இல்லையா? ஆ, ஊடு இருக்குது, காணி இருக்குது, சொத்து இருக்குது, பார்க்க போவாங்க, எல்லா சந்தோஷம் வரும். இதே போல சகோதரர்களே, அந்த நாளையில் போவாங்க, பாப்பம் தொழுத தொழுகையெல்லாம், பிடிச்ச நோன்பு, கொடுத்த ஜக்காத், சதக்கா, ஹதியா, திக்ர், தஸ்பீ, குர்ஆன், இது மட்டும் தான் மீய போகுது. பார்க்கறதுக்கு போவாங்க. அல்லாஹ் சொல்றார், யௌமஇதி யஸ்துருன் நாசு அஷ்டாதா. கூட்டம் ஒரு கூட்டம் பிரிஞ்சு நல்லா தொழுதவங்க முன்சப் தொழுதாங்க பாருங்க. குளிர்காலம், குளிர்காலம் இப்பயும் வயசாளியல் முன்சப்லாம் தொழுகிறாங்க. நீங்க போய் பள்ளியில பாருங்க, போய் எண்பது வயசு எழுபது வயசு அவங்க முன்சப்ப விடுறது இல்லை. ஏன்? அமலை பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். நாங்க அல்லாஹ் இடத்துல காரணம் சொல்லல, கூதல் அல்லாஹ் வாகனத்தை தந்திருக்கிறான், வாகனம் தந்திருக்கான். சகோதரர்களே, வேலைக்கு போறோம், ரிஸ்கை தேடி போறோம், வாகனத்துல ரஸ்ஸாக்க தேடி போயிலாதா, பள்ளி போயிலாதா? காரணம் எப்படி சொல்ற அல்லாஹ் இடத்துல? அல்லாஹ் உனக்கு உறுப்ப தரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல ரெண்டு கண்ணும் குருடு ஒரு சஹாபி, ரெண்டு கண்ணும் குருடு. யார் ரசூலல்லாஹ் வீட்டை தொலைவான்னு கேட்டார். நபி அவங்க அனுமதி கொடுத்தார், போங்க வீட்டை தொழுவும்.
போகும் பொழுது கேட்டாங்க, உங்களுக்கு அதான் சத்தம் கேக்குதா? ஆம் யா ரசூலல்லாஹ். அவ பள்ளிக்கு வாங்க. யாருக்கு சொன்னது? ரெண்டு கண்ணும் தெரியாத சஹாபிக்கு. எங்களுக்கு அல்லாஹ் கண்ணை தந்திருக்கிறான், உறுப்புகள் வேலை செய்யுது. சகோதரர்களே, கையில வாகனம் இருக்குது, வாகனத்தை ஆன் பண்ண ஹீட்டர் இருக்குது, கூதல்ல வராதீங்க, ஹீட்டர் ஆன் பண்ணி வாங்க. போய் பாருங்க பள்ளிகள். ஏன் இவங்கெல்லாம் மடையர்களா? நாங்க யோசிக்கிறோம், இவரெல்லாம் மடைய நாய்க்கும் தூங்க தெரியாதோ உங்களுக்கெல்லாம்? எங்களுக்கு எவ்வளவு அழகா தூங்க தெரியுமே, பெட்ஷீட்ல போத்தி ஹீட்டரை போட்டு தூங்க தெரியும். இந்த வயசாளிகளுக்கெல்லாம் தூங்க தெரியா போல, அதுதான் பள்ளிக்கு வந்திருக்கிறாங்க. அதுதான் சப் இல்லை, புத்திசாலி. நான் மடையன், இவங்க புத்திசாலி, இவங்க சேர்க்கிறாங்க அமல. இந்த குளிர்காலம் அல்லாஹ் நீ நடந்து போனியே போ சொர்க்கத்துக்கு, இந்த குளிர்ல போனியே போ சொர்க்கத்துக்கு. அல்லாஹ் அப்படித்தான் இறக்கப்படுறது. அல்லாஹ் எதிர்பார்க்கிறது எங்கட தியாகத்தை. எவ்வளவு தியாகம் செய்தாய்? போய் பாருங்க பள்ளியில் சகோதரர்களே, வயதான காலம். இந்த எனக்கு பக்கத்துல ஒருத்தர் தொழுதார், எண்பது வயசு. நான் பார்த்தேன், எண்பது வயசு மனிதன் நடந்து வந்திருக்கிறார். உட்கார்ந்தும் தொழ, புட்டுவத்திலையும் தொழ, நின்றுதான் தொழுதார், நின்றுதான் தொழுதார். கண்ணியமிக்க சகோதரர்களே, அமலை பார்க்க போரிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எங்கட காசு பணம் கண்ணை பொத்தினதோட முதல் முதலா களவெடுக்கிறது எங்கட போன் எடுத்துருவாங்க. எதை எடுத்துருவாங்க? கண்ணை பொத்தின அன்றைக்கு முதல் களவெடுக்கிற போனை தான். டேய் பெருமையில போடுறாங்களே, ஐபோன் வாங்கிட்டோ, ஆ அது ஒரு பெருமை மனுஷனுக்கு. முழு உலகத்துக்கு நான் ஐபோன் என்ன எத்தனை செவன்டீனா ஆ வாங்கிட்டேன், பிரச்சனை இல்லை. கண்ணை பொத்துற அன்றைக்கு முதல் உங்கள்கிட்ட இருந்து களவெடுக்கிற போனை தான். பயப்படாதீங்க. அப்படியே எல்லாம் நெகத்துல உள்ள ஊத்தையும் எடுத்து போட்டு தான் அனுப்புறோம் உங்களை. நெகத்துல உள்ள ஊத்தையும் எடுத்துருவா, ஒன்றும் வைக்க மாட்டா. ஒரு ஊர்ல மையத்தை குளிப்பாட்ட கொள்ள காதுல இருக்கிற காது புரிய களத்தையெல்லாம் போயிட்டு இறுக்கி போட்டிருந்தான் அந்த பெண். என்ன செய்யற இப்ப, என்ன செய்யற? காதை களத்து களத்தி பார்த்தாங்க ஏலா, மெதுவா பிளேட்டை கொண்டாந்து காதை வெட்டி எடுத்துட்டாங்க. என்ன செஞ்சிட்டாங்க? அப்படியே அனுப்புவோம்னு அனுப்பினாங்களா? இல்ல, மெல்ல பிளேட்டை கொண்டாந்து மெல்ல காதை அறுத்து மெல்ல காது பூ எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு வந்தது போறோம் மௌலை மாட்ட கேட்காங்க, இப்படி நடந்துச்சு, பிரச்சனை இல்லையா, பரவாயில்லையா? இப்ப மௌலவி என்ன சொல்லுவார்? மௌலவி சொல்றார், இது பாடம் அப்பா. அந்த ஒரு காது பூவோட அடக்கினா என்ன, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வரும் சின்ன காது பூ உண்டு. அதை கூட விட்டு வைக்கல, பிளேட்டை கொண்டு வந்து அறுத்து எடுத்துட்டாங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒன்றும் எங்கள்கிட்ட இருக்காது. ஆனா எங்களோட அமல் பொறுமதியான அமல்ல நாங்க ஒரு நாளும் சோம்பேறி ஆயிடக்கூடாது. இது குளிர்காலம், லொஹர் அசர் மக்ரிப் இஷா எல்லாம் கிட்டவா போகுது. பள்ளி போனீங்க, அசர் மக்ரிப் இஷா ஒண்டா தொழுதுட்டு வந்துடலாம். ஒரு தொழுகையை மற்ற தொழுகை எதிர்பார்த்திருக்கலாம். எவ்வளவு நன்மை, எவ்வளவு வெயிட்டிங் பண்றாங்க ஒரு பத்து டாலருக்கு, இருபது டாலருக்கு, முப்பது டாலருக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, அமல் தேவை. அமல் இல்லாம மௌத்தாயிடக்கூடாது. யௌமஇதி யஸ்துருன் அஷ்டாதா, பிரிஞ்சு பிரிஞ்சு போவோம். ஏன்? லியுரவ் அஅமாலஹும், அமல்களை பார்க்கிறது. நீங்க எப்படி யோசிங்கன்னா, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு எங்க போவாங்க? உயிரை கொடுத்தாலே அல்லாஹ்க்கு, அல்லாஹ்க்கு உயிரை கொடுத்தால் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்க்கு எதை கொடுத்தார்? உயிர். அப்துல்லா பின் ஜஹஷ் ரலியல்லாஹு எதை கொடுத்தார்? உயிர். அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு எதை கொடுத்தார்? உயிர். அப்துல்லா பின் ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு உயிர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு உயிர். அலி ரலியல்லாஹு அன்ஹு உயிர். உயிரை கொடுத்தாச்சு. இந்த ஷுஹதாக்களுடைய கூட்டம் தேடி போவாங்க. என்ன தெரியுமா? நாங்க உயிரை கொடுத்தாக்கள். அந்த கூட்டம் வேறு. எவ்வளவு பாக்கியசாலியில இருப்பாங்க உயிரை கொடுத்தவங்க சகோதரர்களே. அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், உலகத்தில் சில மனிதர்கள் வாழ்றாங்க, அவர்கள் தான் ஆண்கள். ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி வமின்ஹும் மன் கதா நஹ்பா. உயிரை கொடுத்துட்டார். இவங்கட இடத்துக்கு போயல எங்களுக்கு, எங்கட சமூகத்துல ஆக டாப் லெவல் அவங்க தான் உயிரை கொடுத்தாங்க. ஏனண்டா எங்கள்கிட்ட ஆக பொறுமதி என்ன? உயிர் தானே. உயிரை கொடுக்க மாட்டோம் எதுக்கும். உயிரை கொடுத்தவங்க ஒரு கூட்டம், பணத்தை கொடுத்தவங்க ஒரு கூட்டம், வாழ்க்கையில ஒரு தொழுக தவறாத கூட்டம் அஷ்டாதா, சீதேவிகள் கூட்டம், மூதேவிகள் கூட்டம், பிரிஞ்சு பிரிஞ்சு போவாங்க. ஏன்? லியுரவ் அஅமாலஹும். சிலரை பார்ப்பீங்க, குர்ஆன் ஓதிட்டே இருப்பாங்க. கிழமைக்கு ஒரு குர்ஆன் முடிப்பாங்க, கிழமைக்கு ஒரு குர்ஆன். ஏன் டைம் இருக்குதானே, ஓதி சேர்ப்போமே. மாதத்துக்கு ஒரு குர்ஆன். இங்க பாருங்க, உலகத்துல கண்ணை திறந்து போய் பாருங்க, பள்ளியில் இருக்கிறாங்க, எங்கட காலத்துல வாழ்றாங்க அவங்க. கடைசியா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்ட எப்படி தெரியுமா? குர்ஆன் ஓதிட்டு கொள்ளதான். அவங்க குர்ஆனுடைய ஹலீஃபா அவர். குர்ஆன் ஓதி ஓதி இருக்கும் பொழுதுதான் ரெண்டு பேர் நுழைஞ்சி ஒருத்தர் தாடியை பிடிச்சார், மற்றவர் கழுத்தை வெட்டினார். ஓதிட்டு இருந்த குர்ஆன்ல ரத்த துளி விழுந்துட்டு. அந்த குர்ஆன் நம் துருக்கியில் இருக்குது. அந்த ரத்த துளியோட இருக்கு, ஓதிட்டே மவுத் ஆயிட்டாங்க. இவங்க எல்லாம் குர்ஆனை தேடி போவாங்க. செலவழித்தவங்க இருக்கிறாங்க சமூகத்தில், கோடி கணக்கு சமூகத்துக்கு கொடுத்தவங்க. இவங்க செலவழித்த கூட்டம். லியுரவ் அஅமாலஹும். அல்லாஹ் சொல்றான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. அணுவளவு நலவு செய்தாலும் அதையும் நீங்க பாப்பீங்க. என்ன அணுவளவுண்டா? அணு அளவு அமல் செஞ்சீங்க, கூட இல்ல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத் இறங்கி அழத் தொடங்கிட்டாங்க. யா ரசூலல்லாஹ், சின்ன சின்னதெல்லாம் அல்லாஹ் கிட்ட இருக்குமா? இருக்கும். ஒரு பொய் சொன்னது, ஒரு சிரிப்பு சிரிச்சது, ஒருத்தரை பார்த்து புன்முறுவல், உங்கள்ட்ட ஒன்றும் இல்லை, ஒரு ஆளை பார்த்து சிரிச்சிங்க, அதுவும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
அதுவும் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பாஸ் அதி இப்னு ஹாத்தம் ரலியல்லாஹு அறிவிக்கிறார், இத்தகுன்னார் வலவ் பிஷிக்கி தம்ரா. நபி அவங்க சொன்னாங்க, நரகத்தை பயந்து கொள்ளுங்க, உங்கள்கிட்ட ஒரு ஈத்தம்பழம் இருக்கு, அந்த ஈத்தம்பழத்தை மூணா பிரிச்சா ஒரு துண்டு வருமே, ஒரு கீற்றை, ஒன்றுமில்லை உங்கள்கிட்ட, ஒரு ஈத்தம்பழத்துடைய கீற்றையை கொண்டாவது நரகத்தை பயந்து கொள்ளும். அப்ப இது சதக்காவா? இது இதுவும் சதக்காதான். ஒரு துண்டு கொடுக்குறீங்க, ஈச்சம்பழம் ஒன்றுதான் உங்கள்கிட்ட இருக்குது, மூன்றாக அதை பித்து ரெண்டை சாப்பிட்டுட்டு ஒரு துண்டை கொடுக்குறீங்க. இதை வைத்து அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாப்பான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒன்றும் இல்லை, ஒரு சகோதரனை பார்த்து சிரிச்சிங்க, தபஸ்ஸும் ஃபி வஜி அஹீக சதகா, அதுவும் எழுதப்பட்டிருக்கு. எல்லாமே சகோதரர்களே. ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், குதிரை இருக்குது, குதிரை வளர்க்கிறேன். நபி அவங்க சொன்னாங்க, குதிரை வளர்க்கிறதால ஒன்று நன்மை கிடைக்கும், என்னத்தை பொறுத்து. இன்னொன்று குதிரை வளர்க்கிற பாவம். ஏன்? பெருமைக்கு வளர்த்தா, பெருமைக்கு வளர்த்தா பாவம். இப்போ இன்னொரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், கழுதை வளர்த்தாப்ப? நபி அவங்க சொன்னாங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஆயத்து தான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. உங்கள்ட்ட ஒரு வாகனம் இருக்குது, எங்கள்கிட்ட வாகனம் அல்லாஹ் ரசூலுக்கு பயன்படுத்தினா அது நன்மை கிடைக்கும். அதே வாகனம் பெருமைக்கு போடுறோம், பாவம் கிடைக்கும். போன் இருக்குது, போனை நல்லதுக்கு பாவிக்கிறோம், நன்மை கிடைக்கும். அதே போனை பெருமைக்கு பாவிக்கிறோம், பாவம் கிடைக்கும். ஒரே ஆயத்து தான் எல்லாத்துக்கும். فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. அணுவளவு கெடுதி செய்தாலும் அதையும் பார்க்க போறீங்க அல்லாஹ் சொல்ற. ஆகவே இந்த சூறாவுக்கு தான் நபி அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த வயதான மனிதருக்கு படிச்சு கொடுத்தாங்க. அவர் படிச்சார், அமல் செய்ய போறேன் என்றார். நபி அவங்க என்ன சொன்னாங்க, அஃப்லஹ ருவைஜில், இந்த மனிதர் வெற்றி அடைந்து விட்டார். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ஒரு சூரா எங்களுக்கு போதும் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு. சரியாக விளங்கி சரியாக ஓதி பின்பற்றுவோமாக இருந்தா சூரத்து ஜல்சலா கண்ணியமிக்க சகோதரர்களே எங்களை ஒரு நாளைக்கு சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்லும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய கலாம ஓதி விளங்கி அமல் செய்யக்கூடிய கூட்டத்தில் யா அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உனது வேதத்தை குர்ஆனை ஓதி அதன் பிரகாரம் வாழ்க்கையில் எடுத்து நடக்க தௌஃபீக் செய்வாயாக. நல்லவர்களை நண்பர்களாக ஆக்கி தருவாயாக, அமல் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக, நல்ல அமல்கள் செய்பவர்களோடு வாழும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் கெட்டவர்கள் கெட்ட செயல்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் என்னுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மத். அம்மா பஅத்.